அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் உறவு உ கூட்டல் ஆ கூட்டல் உ உண்மை விளக்கம் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். உறவு எனும் சொல்லை பிரித்தால் உ கூட்டல் ஆ கூட்டல் உ என ஆகும். இதில் ஆ என்பது அகரத்தைக் குறிக்கும், அதாவது இறைவன். உ என்பது உயிரைக் குறிக்கும். இதிலிருந்து நாம் அறிவது என்னவெனில், எல்லா உயிர்களுக்கும் என்றும் என்றென்றும் தொடர்ந்து உற்ற துணையாய் இருப்பது அகரம். எப்படி எனில், அகரத்திற்கு முன்னும் பின்னும் உ என வருவதால் அறிக. என்னே தமிழின் அழகு, உண்மை, பெருமை. இந்த உண்மையான உறவைத் தவிர மற்றபடி நாம் உறவு என்பதெல்லாம் அந்தந்த பிறவியோடே முடிந்துவிடும், அவ்வளவுதான். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு உறவு உ கூட்டல் ஆ கூட்டல் உ உண்மை விளக்கம்.
உயிர் இறைவரிடம் பெறவும் உயிர்களுக்கு இடவும் செய்வதே உறவாகும். உயிர்களிடம் பறிப்பது அல்ல. ஐயமிட்டுண் ஏற்பது இகழ்ச்சி. இட்டு வாழ்வதுவே வாழ்வு. வாழ்வை உழைப்பாக்கி அதனைத் தொழிற்சாலையாக்கி அதனில் உயிர்களைப் பயிற்றுவித்தும் செய்வித்தும் அவர்கள் பல குடும்பங்களை வாழ்விப்பதும் உறவாகும். நீ செய்யும் தொழில் நன்னெறியின் பாற்பட்டதாயிருக்க வேண்டும். தொழிற் பெயரால் வஞ்சித்துத் தான் பெரும்பொருள் சேர்த்துத் தீய நெறியில் போக சுகங்களை அனுபவிக்கக் கூடாது. தொழிலால் நன்னெறியில் வாழச் செய்வதும் ஈகையே. ஈகையால் உலகெலாம் உறவாக்கலாம். இயலாதவர்க்கு உணவு, உடை, இடம் கொடு. தீயோராயின் உணவு இட்டு அகற்றிவிடு. ஒழுக்கம் உடையவர்களை உறவு கொள். தீயோர் உறவு அல்ல. தீயோர் உறவானால் செய்த பாவத்தின் விளைவு. உனது பொருள் தீயன பற்றாது இருக்கட்டும். ஏற்றவர்க்கு இடு. ஏற்றவர் யார்? இல்லாதார். சோம்பேறியோ வஞ்சகர்களோ அல்ல. உழைப்பு இன்றி உண்ணவோ கொடுக்கவோ இயலாது. இதனையே உழைக்காது ஏற்பது இகழ்ச்சி என்றார்கள். உலகில் மனித இனம் தோற்றத்தால் ஒருவகைப்பட்டாலும் பலவகைப்பட்டவர்களே. இறப்பவர் அனைவரும் மாய வாழ்வில் பலவகையினர்.
விளக்கம், ஒழுக்கம், இலக்கு, நடை ஒன்றுபட்டவரே ஓரினத்தார். இவர் மரணம் அற்றவர். இறப்பவரையும் மரணம் அற்றவரையும் எங்ஙனம் ஓரினம் என்பது? மரிப்பவர்கள் பயந்து முத்தொழில் அதிபர்களை கடவுள் என வணங்கி தப்பிக்க பல வழிகளில் செயல்படுகின்றனர். முத்தொழில் அதிபர்களின் எல்லையைக் கடக்க இயற்கை உண்மைக் கடவுளரின் அருளைப் பெற வேண்டும். முத்தொழிலிலே மாயையின் நிலையைக் காண்பாய். அத்தெய்வங்கள் உனது ஆசையின் செயலே எங்களை இத்தொழில் செய்ய சித்திக்கின்றது என விளக்க, ஆசை விட்டால் பிறப்பு இல்லை. இதுவா முடிவு? இல்லை, தடையே. தடையே திரை. திரைகள் நீங்க தனிப்பெரும் கருணை பெற்று அருட்பெரும் ஜோதி ஆக வேண்டும். இதுவே நிலைத்த நிலை கடவுள். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.